Welcome to JP's Thoughts. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொன்னாங்கண்ணி கீரையின் மருத்துவ பயன்கள். இதனால் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்கிறது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்ணுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்குது பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரை பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு, பச்சை பசேன்னு. இதில் வந்து வைட்டமின் ஏ ஃபஸ்ட்டு இருக்குது, இன்னொன்று வைட்டமின் கே அப்படின்ற ரெண்டு சத்துக்களும் அதிகமாக இருக்குது. இதில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது, அதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதாவது ரத்தம் உறையிறதுக்காக மருந்து சாப்பிட்றவங்க இந்த கீரையை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதே நல்லது. ஏன்னா இது வந்து ரத்தம் உறைதலை உண்டாக்கும். அதாவது விட்டமின் கே வந்து ரத்த உறைதலை உண்டாக்கும். அதனால் இந்த கீரையை அவங்க மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதாவது திக்கான ரத்தமாக இருக்குது அப்படின்னா அவங்கள லூஸ் பண்ணுறதுக்காக ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி பட்டவங்க இந்த கீரையை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எல்லாருமே ரிமைனிங் மெம்பர்ஸ் எல்லாருமே நல்லா சாப்பிடலாம். இப்போ இதில் கண்ணுக்கு என்னென்ன கருவளையம், கண் பார்வை குறைபாடு, இவங்க எல்லாமே இந்த கீரை வந்து சாப்பிடலாம். இடையில இடையில சின்ன சின்ன டிப்ஸு சொல்கிறேன், அங்கே பாருங்கள். அதை எடுக்கும்போது நம்ம ஓட்டையாக இருக்கும் அப்படின்ற இலைகளெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். இதில் வந்து ஒன்று ஒன்றா ஒரு ஒரு இலையாக தனித்தனியாக இருக்குது பார்த்திங்களா. இதை தனித்தனியாக எடுத்து போடும்போது நமக்கு கீரை சாப்பிட்றதுக்கு பொரியலாக இருந்தாலும் சரி, கூட்டாக இருந்தாலும் சரி சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா அதில் உள்ள காம்பெல்லாம் வந்து இதாக இருக்கும். அங்கே பாருங்கள், சின்ன சின்ன ஓட்டையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து தனியாக போட்டுறது நல்லது. இந்த கீரை வந்து இந்த இப்படி தான் இருக்கும், சின்ன பூ மாதிரி இருக்கும். அதை பார்த்தாலே வித்தியாசம் தெரியும், ஓகேங்களா. அதனால் பார்த்து க்ளீன் பண்ணிக்கணும். இதெல்லாம் எடுத்துட்டு நல்லா சுத்தமாக தண்ணியில் கழுவிடணும், ஓகேங்களா. ஸோ இது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு டிப்ஸு பார்க்கலாம். சின்ன சின்ன இலைகளாக அப்படியே நான் வீடியோவில் பேசிகிட்டே இருக்கும்போது அதை க்ளீன் பண்ணுறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஹோல்ஸ் உள்ளது அப்படிலாம் போடக்கூடாது. அது வந்து ஒரு இன்ஃபெக்ஷனான கீரையாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது கடிச்சிருக்கலாம். அதனால் வந்து நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ணிடுறது தான் பெஸ்ட்டு. மற்றபடி அந்த காம்போடெல்லாம் சேர்த்து போட தேவை கிடையாது. அது தனித்தனியாக வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு இலையாக எடுத்து அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்து பார்க்கலாம். இது வந்து சிறுநீரக சிறுநீரகத்துக்கு ரொம்ப நல்லது, கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. இதுக்கெல்லாம் வந்து இந்த கீரையை குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ஒரு டைமு அப்படி செஞ்சு கொடுக்கலாம். முடியாதவங்க ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைமு இந்த கீரையை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இடையில வேறு வேறு கீரைகளையும் வந்து சாப்பிடணும் அப்படின்றது தான் நம்மளோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு வழிவகுக்கும். ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கீரையை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். மேனி வந்து நல்லா பொன்னிறமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த கீரையின் பேரே வந்து பொன்னாங்கண்ணி கீரை. அழகான தமிழ் பெயரோடு அமைந்த இந்த கீரையை வந்து சாப்பிடும்போது உடல் மேனி வந்து நல்லபடியாக பொன்னிறமாக வரும் அப்படின்றது இந்த கீரையோட சத்துக்கள் வந்து காமிக்குது. அந்த பார்த்திங்களா, அந்த ஓட்டையாக இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி பூ இருக்கும் அதில், ஓகேங்களா.
ஸோ இந்த உடம்புக்கு என்னென்னத்துக்கு பெனிஃபிட் அப்படின்போது கண்ணுக்கு நல்லது, தோலுக்கு நல்லது, சிறுநீரகத்துக்கு நல்லது, கிட்னிக்கு நல்லது. அடிக்கடி அதிகமாக யூஸ் பண்ணவும் கூடாது. எல்லாமே ஒரு அளவு லிமிட்டு தான் கீரையாக இருந்தாலும். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இதில் வந்து ஆக்சலேட் அப்படின்ற ஒரு ஃபார்ம் ஆகும், ஒரு பொருள் வந்து ஃபார்ம் ஆகும். அது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட கிட்னியில் ஸ்டோனையும் உருவாக்கும். அதனால் அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெ நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி குட் ஹெல்த்தை உருவாக்குங்க. Thank you.